அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ஒரு சாம்பார் ரெசிபி. இந்த சாம்பாரில் மிளகா பொடி, தனியா பொடி, சாம்பார் பொடி எதுவுமே கிடையாது. ஆனால் செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கம்மியாக தான் பருப்பு எடுத்துக்கணும், மீதி எல்லாத்தையும் அதிகமாக எடுத்துக்கணும். நான் ஒரு 100 துவரம் பருப்பு எடுத்து கழுவி அதில் எதுவுமே போடாமல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாய் சூடானதும் நல்லெண்ணெய் ஒரு 3-4 ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், 1/4 ஸ்பூனுக்கும் கம்மியாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதே அளவு சீரகமும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா வறுத்து விட்டுருங்க. இதை நல்லா வறுப்படணும், கருக விடக்கூடாது. நல்லா வறுப்பட்டால் போதும். இதை வறுத்த உடனேயே இதில் நான் வந்து ஒரு 200 கிராம் சாம்பார் வெங்காயம் எடுத்துருக்கிறேன், 200 கிராம் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. நான் ஒரு 12 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அவ்வளோதான். இந்த பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் அதில். இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை பச்சை மிளகாயும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கணும். இந்த சாம்பார் வந்து வெறும் வதக்கல்ல தான் இருக்கும். ஜாஸ்தி இதை வதக்கி தான் பண்ணணும். அந்த வதக்கலுக்கு ஏற்ற மாதிரி அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்தாச்சு. சேர்த்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த எல்லாமே கலர் மாறணும். பச்சை மிளகாய் கலரும் மாறணும், வெங்காயம் கலரும் மாறணும். அந்த மாதிரி நீங்கள் நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து முருங்கைக்காய் சேர்க்க போகிறோம். முருங்கைக்காய் எப்படி சேர்க்கணும்? 1-2 முருங்கைக்காயில் ஒரு 4-5 முருங்கைக்காய் நிறையா சேர்த்துக்கலாம். வேறு காய் எதுவுமே வேண்டாம். வெறும் முருங்கைக்காவும் நான் இன்றைக்கி மாங்காய் மட்டும்தான் போட போகிறேன். கத்திரிக்காய் எதுவுமே சேர்க்கலை. இப்போ இதில் முருங்கைக்காய் நான் வந்து 4 முருங்கைக்காய் போட்டிருக்கேன். 4 முருங்கைக்காவை இந்த வதக்கினோடனே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வதக்கும்போது இந்த பச்சை மிளகாய் காரமெல்லாம் அந்த முருங்கைக்காய்க்குள்ளே போகும். முருங்கைக்காய் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இந்த சாம்பார் மட்டுமே போகிறோம். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே தேவையில்லை. இந்த சாம்பார்லேயே நம்ம எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு விட்டுறலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார். ஆனால் இதில் சாம்பார் பொடியெல்லாம் இருக்காது. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த வதக்கல் வந்து கொஞ்சம் நேரம் இந்த வதக்குங்க. கொஞ்சம் அந்த முருங்கைக்காய் கூட கலர் மாறட்டும். இப்போ இதுக்கு நடுவில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளியில் வந்து கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் மஞ்சப்பொடியும் சேர்த்துக்கலாம்.
இந்த பருப்பு வேக வைக்கும்போது நம்ம எதுவுமே அதில் போடல, மஞ்சப்பொடி எதுவுமே போடலை, வெறும் பருப்பு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் இப்போ மஞ்சப்பொடியும் உப்பையும் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு ஒரு கலக்கு கலக்கி இதை மூடி போட்டு மூடி விட்டுறலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போ மஞ்சப்பொடியும் உப்பும் போட்டாச்சு. இப்போ ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாம். ஃபுல்லாக கலக்காமல் தக்காளி வரைக்கும் கலக்கிக்கலாம். கலக்கிட்டு இப்போ தட்டு போட்டு மூடி விட்டுறலாம். இது ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் போகட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் திறந்து பார்த்தீங்கன்னா இந்த தக்காளி பாருங்கள், நல்லா கொல கொல கொலான்னு வெந்து இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். என்ன ஒரு சாம்பாருக்கு இவ்வளோ பண்ணுறீங்களேன்னு கேட்காதீங்க. இந்த சாம்பாருக்கு இப்படி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி கண்டிப்பாக இந்த மாதிரி சாம்பார் பண்ணி பாருங்கள். அப்புறம் நீங்கள் இப்படியே தான் எப்போவுமே சாம்பார் வைப்பீங்க. சாம்பார் தூளெல்லாம் மிச்சமாயிரும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை இதில் இப்போது சேர்த்துக்கோங்க. அது வந்து ஒன்றும் பாதியமாக சேர்த்துக்கோங்க. நான் மாங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை பாருங்கள், ஒரு பாதி மாங்காய் தான், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் கலராக இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப வெள்ளை கலர் பச்சையான மாங்காய், ஏன்னா இப்போ எல்லா மாங்காயும் இப்படி தான் இருக்குது. போட்டிங்கன்னா இந்த டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாங்காயும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா நம்ம கலந்துட்டு இப்போ நம்ம பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். வேக வச்ச பருப்பு ஒன்றும் பாதியமாக இதை கடைஞ்சிடலாம். இந்த கரண்டிலேயே அழுத்தி கடைஞ்சால் போகிறோம், மத்து போட்டு கடையணும்னு அவசியம் இல்லை. பாதி பாதி பருப்பும் பாதி பாதி மாவும் இருந்தால் போதும். இப்போ எல்லா பருப்பையும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் அது கூட தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இதில் வந்து புளி நிறைய போடக்கூடாது. கொஞ்சமாக ஒரு சின்ன குட்டியூண்டு புளி எடுத்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த கரைசலை போட போகிறோம். புளி ஜாஸ்தி இருக்கக்கூடாது, அதுதான் இந்த டேஸ்ட்டு மாறிடும் புளி நிறைய போட்டிங்கன்னா. அதனால் கொஞ்சமாக கம்மியாக போட்டுக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக புளி போடணும். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த சாம்பார் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். இவ்வளோ தான் புளி தண்ணி, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையே நல்லா கலந்து விட்டுருங்க.
இப்போ முருங்கக்காய் மாங்காய் எல்லாம் நல்லா, முருங்கக்காய் பாதி வெந்துருச்சு, மாங்காய் தான் இப்போ வேகணும். நல்லா இதை கலந்து விட்டுட்டு இப்போ நாங்கள் இதில் ஒரே ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்க்க போகிறேன். இப்போ உப்புலாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். கம்மியாக இருந்தால் நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் சேர்த்தாச்சு. ரெண்டுத்து உப்பும் பெருங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். சாம்பாரில் எப்பவுமே கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த பெருங்காயமெல்லாம் நல்லா கலக்கட்டும். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடியை போட்டு மூடி விட்டுறலாம். வெல்லம் போட்டிருக்கேன். மூடியை போட்டு மூடி விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த ஒரு 6-7 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். மாங்காய் தான் இப்போ வேகணும், வேறு எல்லாமே அதில் வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு எல்லாமே. மாங்காய், முருங்கக்காய், கூடவே வாசனை எல்லாமே கம கம கமான்னு வந்திருக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது சாம்பார். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு இதை எப்படி சாப்பிட்ணும்னா, இதுக்கு பச்சரிசி சாதம் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். பச்சரிசி சாதத்தை குக்கர்லேயோ வடிச்சோ வச்சுக்கோங்க. வச்சுட்டு வாழை இலையில் ஒரே ஒரு கரண்டி சாப்பாடை போட்டு அதுக்கு மேலே 7-8 கரண்டி இந்த சாம்பாரை ஊற்றி நல்லா குழைய குழைய நீங்கள் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா அந்த தலையை கூட தூக்க மாட்டீங்க. சாப்பாடு முடிகிற வரைக்கும் தண்ணியும் குடிக்க மாட்டீங்க. பக்கத்தில் எந்த சைட் டிஷ்ஷும் கேட்க மாட்டீங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். நான் சொல்கிறது பொய்யில், நிஜமாக தான் சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த சாம்பாரை ஊற்றி பச்சரிசி சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். பச்சரிசி ஒத்துக்காதவங்க ஒரு வாட்டி சாப்பிட்டு பாருங்கள். இல்லை நீங்கள் புழுங்கலரிசி சாதத்துலேயே கூட சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சி இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும்.